அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் இரவு நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இரவு நேரம் என்பதே நமக்கு தொடங்கிருச்சு அப்படின்னா துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய நேரம் நமக்கு தொடங்கினதாக தான் அர்த்தம். இன்னும் இரவில் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களையுமே அல்லாஹ் தஆலா நேசிக்கிறான். ஏன்னா அந்த நேரம் என்பது நம்ம நாள் முழுக்க வேலைகளை செஞ்சுட்டு நம்ம போய் உறங்குவதற்கான ஒரு நேரமாக இருக்குது. அந்த நேரத்துலையும் நம்ம இது போல் ஏதாவது ஒரு அமல்களை நம்ம செய்கிறது அப்படிங்கிறது அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. கண்டிப்பாக இரவில் எல்லோருமே ஒரு சின்ன அமலையாவது கடைசிக்கு சுபஹானல்லாவை மூன்று முறை ஓதிக்கிட்டு படுத்தா கூட போதுமானது. அதற்கு ஏராளமான நன்மைகள் அல்லாஹ் தருவான். இன்னும் ஏராளமான சிறப்புகளை நமக்கு தருவான். இன்னும் இம்மை மறுமையில் நமக்கு நிறைய நற்பலன்கள் இருக்குது. அந்த மாதிரி தான் நம்ம இரவு நேரத்தில் நம்ம படுக்கையில் படுத்துக்கொண்டு செய்யக்கூடிய அமல்கள் ஏராளமாக இருக்குது, ஏராளமாக இருக்குது. ஆனால் நம்ம எல்லோருமே குறைந்தபட்சம் சில அமல்களை நம்ம தேர்ந்தெடுத்து அதை நம்ம ரெகுலராக நம்ம ஓதிட்டு வரக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை இது மாற்றி அமைக்கும். ஏன்னா இரவில் வந்து நம்ம எதை யோசிக்கிறோமோ அது வந்து அடுத்த நாள் நமக்கு அது பிரதிபலிக்கும் அப்படின்னு இன்றைக்கு ஆராய்ச்சிகளில் நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது இரவில் தூங்குறதுக்கு முன்னாடி நாள் முழுக்க என்ன நடந்தது, நம்ம வந்து என்ன வந்து செஞ்சோம், என்ன செய்யலை அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஞாபக சக்தி அதிகரிக்குதாம். இதுதான் ரசூல்லா நமக்கு ஏற்கனவே நமக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. இரவில் நீங்கள் நாள் முழுக்க என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறத நீங்கள் அசை போடுங்க. அதில் நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சுருக்கீங்க, அல்லாஹுக்கு பிடிச்சதை செஞ்சீங்களா, இன்னும் அல்லாஹ் வெறுக்கக்கூடியதை செஞ்சீங்களா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க அப்படின்னா நமக்கு ரசூல்லா நமக்கு ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்காங்க. எனவே தூங்குற அந்த நேரம் படுக்கையில் படுத்துக்கொண்டு நம்ம நிறைய விஷயங்களை நம்ம கவனிக்கணும் இன்றைக்கு. ஆனால் இது எல்லாமே குறைஞ்சு போயிடுச்சு. எல்லாருமே மொபைலை பார்த்துக்கிட்டே தூங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இருக்கோம். இந்த நிலை மாறி ஒரு ரெண்டு நிமிஷம் தூங்குறதுக்கு முன்னாடி அந்த ரெண்டு நிமிஷத்தை பயன்படுத்தி நம்ம எந்த மாதிரி விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது, இன்னும் நமக்கு எது வேணும் எது வேண்டாம் அப்படிங்கிற சில விஷயங்களை நம்ம அந்த நேரத்தில் யோசித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது அடுத்த நாள் நமக்கு அது பிரதிபலிக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டியதும் உங்களுக்கு கிடைச்சிரும். உங்களுக்கு பிடிக்காதது எதுவும் உங்களுக்கு நடக்காது. இன்னும் உங்களை நீங்களே நீங்கள் மாற்றிக்கலாம். ஒரு நம்பிக்கை கிடைக்கும், உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும், உங்களுடைய உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். இன்னும் நாளைக்கு இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல சிந்தனைகள் கிடைக்கும். இதனால் நீங்கள் ரொம்ப தெளிவான ஒரு மனிதராக இந்த உலகத்தில் நீங்கள் வாழ முடியும். எனவே இந்த இரவு நேரத்தை எல்லோருமே பயன்படுத்துங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு அமல் ரொம்ப குட்டி அமல் தான், ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அமல். நீங்கள் படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட இந்த ஒரு ஆயத்தை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நாற்பது முறை நீங்கள் ஓதுங்க. அதற்கு பிறகு உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் கேளுங்க. அதாவது உங்களுக்கு வேலை கிடைக்கணுமா, அல்லது தொழில் அமையணுமா, இன்னும் நீங்கள் ஹஜ் உம்ரா போகணுமா, இந்த மாதிரி வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஏதாவது ஒரு தேவை இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த வார்த்தையை நீங்கள் நாற்பது முறை சொல்லிட்டு அதற்கு பிறகு நீங்கள் கேளுங்க. அது என்ன வார்த்தை அப்படின்னா, அது மிகச்சிறந்த திருக்குரானுடைய வார்த்தை. இதில் அல்லாஹ்வினுடைய சிறந்த இரண்டு திருநாமங்கள் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இன்னல்லாஹ லகவியுன் அசீஸ், நிச்சயமாக அல்லாஹு தான் சக்தி படைத்த மிகைத்தவனாக இருக்கிறான். இதை விட சிறந்த ஒரு வார்த்தையை நம்மளால் தேடி பிடிக்கவே முடியாது. அல்லாஹ்வை புகழ்றதுக்கு இதை விட வேறு வார்த்தை எங்கேயாவது இருக்க முடியுமா? அல்லாஹ் தான் மிகைக்கிறதுல சக்தி வாய்ந்தவனாக இருக்கிறான். எல்லாத்தையும் அல்லாஹ் தாலா மிகைத்திருவான். இந்த மாதிரி அல்லாஹ்வை இரவில் புகழ்ந்துட்டு நமக்கு வேண்டியதை நம்ம கேட்டோம் அப்படின்னு சொன்னால் நசீபை மாற்றி நமக்கு பிடிச்சதை நம்முடைய விதியில் இல்லாவிட்டால் கூட அல்லாஹ் தாலா நமக்கு தந்துடுவான். எனவே நடக்காத காரியங்கள் ஏதாவது இருந்தது அல்லது உங்களுடைய லட்சிய கனவுகள் நடக்கணும் அப்படின்னா இந்த அமலை ஒவ்வொரு நாளும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இன்னும் நிறைய மக்கள், இன்னும் நிறைய பெண்கள் நிறைய கஷ்டத்தையும் நிறைய பிரச்சனையையும் குடும்பத்தில் சந்திச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரணும். என்னுடைய குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும், நானும் என் குடும்பமும் சந்தோஷமாக வாழணும், இன்னும் என்னுடைய கணவன் என்கிட்ட நல்ல முறையில் அன்பாக நடந்துக்கணும், இன்னும் என்னுடைய பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்டு நடந்துக்கணும், இன்னும் என்னுடைய மாமனார் மாமியார் இவங்க எல்லாமே அன்பாக நடந்துக்கணும். இது போல் நிறைய ஆசைகளோடு தான் வாழ்ந்துட்டுருக்காங்க, கனவுகளோடு தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்க எல்லோருமே நடக்காத ஆசை இருந்தது அப்படின்னா இந்த ஒரு சின்ன அமலை மட்டும் நீங்கள் முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செஞ்சுட்டு வாங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் நீங்கள் உயர்ந்த நிலைக்கு போகணும், நல்ல செல்வாக்கோடு வாழணும், நல்ல சம்பள உயர்வு கிடைக்கணும், அல்லது ஒரு பதவியில் இருக்கீங்க அடுத்த பதவிக்கு போகணும், இப்படி நீங்கள் எதுவாக இருந்தாலும் சரி இதை கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. எல்லாத்தையுமே அல்லாஹ் தஆலா மிகைக்கக்கூடியவனாக இருக்கிறான். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையானதை ரப்பு உங்களுக்கு உடனடியாக நிறைவேற்றி தருவான். இந்த அமலை முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நீண்ட நாளாக எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட மறுநாளே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே இந்த அமலை கொண்டு பயன்படுத்திக்கோங்க. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் உங்கள் அனைவர்கிட்டையும் ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக உங்களுடைய மேலான துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க, என்னை மறந்துடாதீங்க. உங்களுடைய அனைவருடைய துவாவும் எனக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. நானும் உங்கள் எல்லோருக்காகவும் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.